மன்னிக்கவும், சாத்தான்குளம் கொலை வழக்கு கிட்டத்தட்ட வருகிற 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையானது நடைபெற இருந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெகநாத். ஜெகநாத், வணக்கம். இப்ப இந்த ஒத்திவைப்பு எதற்காக தொடுக்கப்பட்டிருக்கு, முழு விவரங்கள் என்ன? மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக மீண்டும் ஒரு முறை நாம நினைவு கூறலாமா?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்த வணிகர்களான தந்தை மகனான ஜெயராஜ் பெனிக்ஸ் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில விசாரணையின் போது காவல்துறையினரால் தாக்கி இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கில் பார்த்தோம்னால் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் உட்பட 9 பேர் மீது சிபிஐ தரப்பில் 2 கட்டங்களாக 2427 பக்கங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கில் விசாரணையானது மதுரை மாவட்டம் முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் சாட்சிய விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று முன்தினம் இந்த வழக்கில் பணிநீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தரப்பில் தான் அப்ரூவலாக மாறி அனுமதி கோரி முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்த சிபிஐ பதிலளிக்க மதுரை மாவட்ட நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்த நிலையில் சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு விசாரணை இன்று மதுரை மாவட்டம் முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் நீதிபதி முத்துக்குமரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதற்காக மதுரை மத்திய சிறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அவர் நீதிமன்றத்தில் ஆஜரும் படுத்தினார். மேலும் ஸ்ரீதரின் தரப்பில் அப்ரூவலாக கோரிய மனு மீதான விசாரணையின் போது ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்தினர் உறுப்பினர்கள் செல்வராணி தரப்பு மற்றும் சிபிஐ தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பார்த்திருந்தால் தந்தை மகன் கொலை வழக்கு மற்றும் ஸ்ரீதர் அப்ரூவலாக கோரிய மனுக்கள் வரும் ஜூலை 28ஆம் தேதி ஒத்திவைப்பதாக நீதிபதி முத்துக்குமரன் உத்தரவு பிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.